ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றியோ இந்த லேண்டை பற்றியோ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சைட் வந்து எங்கே இருக்குன்றதை பார்த்துலாம். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த லேண்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3999ங்க. 3999க்கு இங்கே வந்து ப்ராப்பர்ட்டி பண்ணுறோங்க. இங்கே ஒரு பிளாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 33 லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க உங்களுக்கு வந்து பிளாட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூம் வீடும் கட்டி தருவோங்க. ஜஸ்ட் ஒரு 49 லேக்ஸில் வீடு கட்டி தருவாங்க. நல்லா நீங்களே பார்க்குறீங்க, சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தாங்க. பேக்ரவுண்டில் நீங்கள் இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வீடுங்கள்லாம் இருக்குது. வீடுங்க இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்கோங்க. டபுள் பெட்ரூம் வீடு வேணும்னா, இண்டிவிஜுவல் வீடுனா 49 லேக்ஸில் நம்மளே கட்டி தருவோங்க. லேண்டுனா 33 லேக்ஸில் அவைலபிள் இருக்குங்க. கைட்லைன் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் கைட்லைன் வேல்யூ வருங்க. ஸோ கேஷில் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் வந்து 1500லேயே உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. ஸோ இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த லேண்டை பற்றிய டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்த்தோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இப்போ பார்த்த எல்லா நண்பர்களும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டா நான் சொல்கிற சின்ன சின்ன தகவலும் தெரிய வராதுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல்லாம் தெரிய வருங்க. நான் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்தவித ப்ரோக்கரேஜும் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடாமே உங்கள் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா டேரெக்டாக ஓனரை கனெக்ட் பண்ணிக்கலாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற சின்ன சின்ன தகவலும் உங்களுக்கு தெரிய வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.